வின்ஸ்டர் இவி எலக்ட்ரிக் காருக்கான புக்கிங்கை ஏற்கும் பணிகளை எம்ஜி Motor நிறுவனம் நாடு முழுவதும் தொடங்க இருக்கு. ஆன்லைன் மற்றும் நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ ஷோரூம்கள் வாயிலா இந்த காரை புக் செய்து கொள்ள முடியும். அதுவும் ஒரு பட்ஜெட் செல்போன் வாங்கும் தொகையிலேயே இந்த காருக்கான புக்கிங் ஏற்கப்பட்டுட்டு வருது. ரூபாய் பதினோராயிரம் முன் தொகையிலேயே புக்கிங்கள் ஏற்கப்படுது. வின்ஸ்டர் இவி ஒரு இன்டெலிஜென்ட் சியூவி ரக எலக்ட்ரிக் கார் மாடல். இதுவே இந்தியாவோட முதல் சியூவி ரக கார் மாடல்னு சொல்றாங்க. இந்தியாவில் இந்த காருக்கான எதிர்பார்ப்பு மிக பலமா இருந்துட்டு வந்த நிலையில சமீபத்துல விற்பனைக்கு அறிமுகப்படுத்தியிருக்கா. மேலும் யாருமே எதிர்பார்த்திராத விலையிலும் இதற்கு நிர்ணயிச்சிருந்தாங்க எம்ஜி நிறுவனம். மிகவும் பிரம்மாண்டமான தோற்றத்தில் இருக்கும் இந்த சியூவி ரக எலக்ட்ரிக் காருக்கு பதிமூணு புள்ளி நாற்பத்தி ஒன்பது லட்சம் விலை நிர்ணயம் செஞ்சிருந்தாங்க. வெறும் எக்ஸ் ஷோரூமோட பிரைஸ் தான் இது. இது தவிர எந்த ஒரு கார் நிறுவனமும் வழங்க முன்வராத பேட்டரி அஸ் அ சர்வீஸ் என்னும் திட்டத்தின் கீழும் இந்த காரை விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதன் கீழே வின்ஸ்டர் இவி வாங்கும் பட்சத்துல ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது லட்சத்துக்கே வாங்கிக் கொள்ள முடியும். அதாவது மூணு புள்ளி அஞ்சு லட்சத்தை இந்த திட்டத்தின் கீழே மிச்சப்படுத்த முடியும். அதே வேளையில ஒரு கிலோமீட்டர் பயணத்திற்கு கார் தயாரிப்பு நிறுவனத்திற்கு மூணு புள்ளி அஞ்சு கட்டணமா செலுத்த வேண்டியிருக்கும். இதுவே பேட்டரி அஸ் அ சர்வீஸ் நிறுவனத்தோட சிறப்பு திட்டமா இருக்கு. பேட்டரி நமக்கு சொந்தம் இல்லை அப்படின்ற பட்சத்துல அதோட பயன்பாட்டிற்கு ஏற்ப அதற்கான கட்டணத்தை செலுத்த வேண்டியிருக்கும். வின்ஸ்டர் இவி மொத்தமா மூன்று விதமான வேரியண்ட்டுகள்ல விற்பனைக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இந்த மூன்று வேரியண்ட்டுகளும் பேட்டரி அஸ் அ சர்வீஸ் திட்டத்தின் கீழே நம்மளால வாங்கிக்க முடியும். மூன்று வேரியண்ட்டுகள்லையும் ஒரே மாதிரியான பேட்டரி பேக்கப் மற்றும் எலக்ட்ரிக் Motor ஆப்ஷன்கள் தான் கொடுத்திருக்காங்க. நூத்தி முப்பத்தி ஆறு பிஎஸ் திறனை வெளியேற்றும் எலக்ட்ரிக் மோட்டார் மற்றும் ஒரு முழு சார்ஜில் முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ரேஞ்ச் வழங்கும் பேட்டரி பேக் ஆகியவையே இந்த கார்ல பயன்படுத்தப்பட்டிருக்கு. எம்ஜி நிறுவனம் இந்த காரை சேடான் மற்றும் எஸ்யூவி கார்களில் காணப்படும் கம்ஃபர்ட்டை தரும் வகையில தயார் செஞ்சிருப்பதா தெரிவிச்சிருக்காங்க. இதற்கேற்ப லக்ஸுரி கார்களில் காணப்படக்கூடிய வகையிலான இருக்கைகளை இந்த கார்ல எம்ஜி நிறுவனம் வழங்கியிருக்கு. இந்த கார்ல அஞ்சு பேர் வரைக்கும் பயணிக்க முடியும். மேலும் இதன் பின் இருக்கைகள்ல அறுபது is to நாற்பது அளவுல மடித்துக் கொள்ளும் வசதியும் வழங்கப்பட்டிருக்கு. சோ இந்த கார்ல கூடுதல் லக்கேஜையும் நம்மளால ஏத்திட்டு போக முடியும். இது மட்டும் இல்லாம அதிக பிரீமியம் தர அம்சங்கள் மற்றும் பாதுகாப்பு அம்சங்களை தாங்கிய காராவும் இது காட்சியளிக்குது. அந்த வகையில விமானத்தில் காணப்படக்கூடிய இருக்கைகளே இந்த கார்ல வழங்கப்பட்டிருக்கு. நூத்தி முப்பத்தி அஞ்சு டிகிரி வரைக்கும் நம்மளால அதை சாய்ச்சிக்க முடியுமா. இது தவிர பெரிய சன்ரூஃப், பத்து புள்ளி ஒன்னு அங்குல அளவுல infotainment system, wireless Android Auto மற்றும் ஆப்பிள் கார்பிளே வசதி, எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோல் மற்றும் பார்க்கிங் பிரேக்னு ஏகப்பட்ட அம்சங்களை இந்த கார்ல வாரி வழங்கி கொடுத்திருக்காங்க.